எந்த வீட்டில் அல்லாஹ் ஹைரை நாடுகிறானோ அங்கு அல்லாஹ் ஃபஇன்னல்லாஹ் இதா அராத பிஅஹ்லி பைத்தின் கைரன் அத்கல ஃபீஹிம் அர்-ரிஃப்க. ஸஹீஹ் தர்கீப்ல வருது, அஹ்மதுல வருது, ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ். எந்த வீட்டில அல்லாஹ் ஹைரை நாட இல்லையோ அங்கு அல்லாஹ் ரிஃப்க எடுத்துருவான். இந்த ரெண்டு ஹதீஸும் சஹீஹான ஹதீஸ். என்ன விஷயம்டா, ஒரு வீட்டுல அல்லாஹ் நலவை நாடிட்டான், அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்க போகுது, அல்லாஹ்வோட அருள் கிடைக்க போகுதுன்னு சொன்னா அந்த வீட்டுல அல்லாஹ் மென்மையை நுழைத்து விடுவான். மென்மையான சுபாவம் கணவன்ட்ட இருக்குது, மனைவிட்ட இருக்குதுண்டா அந்த வீட்டுக்கு கயிறு வந்துருச்சு. எந்த வீட்டுல மனைவிட்ட மென்மை இல்ல, கணவன்ட்ட மென்மை இல்ல, நம்ம புரிஞ்சுக்கணும் என்ன தெரியுமா, எனக்கு இருக்கிற பவரை யூஸ் பண்ணி நான் எப்படியாவது சாதிச்சிருன்னு நினைக்க கூடாது. அல்லாஹ் ரசூல் சொன்னதை எடுத்து நான் அல்லாஹ்வோட அன்பு பெறணும்னு தான் யோசிக்கணும். அப்பதான் என்ன செய்வாங்க, ஆஹ் உதவி செய்யறதுல நான் முந்திக் கொள்வேன், விட்டு கொடுக்கறதுல நான் முந்திக் கொள்வேன், மறக்கிறதுல நான் முந்திக் கொள்வேன், மன்னிக்கிறதுல நான் முந்திக் கொள்வேன். அப்ப என்ன, அல்லாஹ்வோட அருள் எனக்கு கிடைச்சிருக்கும். அல்லாஹ்வோட அருள் கிடைச்ச, அன்பு கிடைச்ச நான் தோக்க மாட்டேன். மனிதனுடைய பார்வை எப்படின்னு பார்த்துட்டு போகட்டும். அப்ப நம்ம என்ன நினைக்கணும்டா, மனைவியும் அப்படித்தான், கணவன் அப்படித்தான். எப்படி நினைக்கணும்டா, நான் கணவன் மூலமா அல்லாஹ்வோட அன்பு பெறணும், நான் மனைவி மூலமா அல்லாஹ்வோட அன்பு பெறணும். நாங்க எப்படி நினைக்கிறோம்டா, எப்படியாவது அவளை தட்டி விட்டுறணும். மனைவி எப்படி நினைக்கிறது, கணவன் எப்படியாவது தட்டி விட்டுறணும். நான் பெரிய ஆள், நான் குடும்பத்துல பாத்தியா நான் எப்படி எப்படி என்னை கீழே வச்சிருக்கேன் கணவன் சொல்லுவாங்க. அது மாதிரி கணவன் சொல்ல நான் சொன்னா கேட்பா அப்படின்ற மாதிரி. அதல்ல விஷயம், ரெண்டு பேரும் கேட்கணும், ரெண்டு பேரும் சொல்லணும், அதுதான் விஷயம். நாங்க நினைச்சிட்டு இருக்கிறேன்டா, உமா சொல்லுவாங்க எப்படி என்ன அப்பா நீ அவ சொல்றதை கேட்கிற அப்படின்னு. நீங்க உமாட்ட சொல்லணும், அது ஹதீஸில் நான் பாத்துக்கிறேன், இஸ்லாத்தை நான் பாத்துக்கிறேன். ஏன்னா மூணா உமாவுக்கு கொடுக்க வேண்டிய அன்பு அக்கறைங்கிறது வேற விஷயம். மூண்டா குடும்பத்துக்குள்ள வரும்பொழுது நிறைய விஷயங்கள் அங்க முரண்பாடுகள் வரும். அது ஒரு வேறு வேற ஒரு விஷயம். அப்ப எனவே சில இடங்களில் கணவன் மனைவி உறவுல அந்த ரகசியங்கள் பாதுகாக்கப்படணும். அது உமா கூட சொல்லக்கூடாது. அதனாலதான் நிறைய பிரச்சனை. வாப்பாக்கு சொல்லக்கூடாது, அது மாதிரி வெளியாட்களுக்கு சொல்லக்கூடாது. அப்ப இந்த இடத்துல ரிஃப்க் எடுத்துக்கொள்ளணும். யார் ஒரு மனிதர் ரிஃப்கோட இருப்பாரோ, மென்மையை கடைபிடிப்பாரோ, அல்லாஹ் அவரை விரும்புவார். இன்னல்லாஹ ரஃபீக் யுஹிப்பு ரிஃப்க், சஹீஹான ஹதீஸ். அல்லாஹ் மென்மையானவன். யா ஆயிஷா, ஆயிஷாவே ஒரு ஃபுகி, மென்மையா நடங்க ஆயிஷா. ரசூலா சொல்லி கொடுத்தாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மென்மையா நடந்ததுனால தான் அப்படி சொன்னாங்க. ஆயிஷா நாய் திருப்பி கேட்டிருக்கலாம், நீங்க என்னமோ நல்ல மென்மையா தான் நடக்கிறீங்கன்னு. அவர் நம்மளோட கணவன்மார் அப்படி சொல்லும் பொழுது என்ன செய்வாங்க, மனைவிமார் அப்படி கேட்டுருவாங்க. ஆனா ஆயிஷா நாய் அப்படி கேட்க இல்லை, அப்படி நடக்க இல்லை. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்கன்னு அர்த்தம் என்ன, அவங்க மென்மையானவர்கள். நம்ம அப்படி சொன்னா என்னன்னு சொல்லுவாங்க, நீங்க உங்களோட மென்மையில எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிங்குவாங்க. அப்படி இல்ல, நான் மென்மையாக இருந்தால் உன்னை மன்னிக்கிறேமா, நீ செஞ்ச தவறு தான், தப்பு தான், அல்லது என்ன பக்கத்துல கூட தவறு இருக்கலாம், சரி விட்டு கொடுத்து போவோம்டா, அல்லாஹ்வோட உதவி அங்க வரும், அல்லாஹ்வோட உதவியும் அன்பும் அங்கே கிடைச்சு கொண்டிருக்கும். அப்ப எனவே எந்த வீட்டில் ரிஃப்க் இருக்கிறதோ அதை எடுத்துக்கொள்வதில் முதலாவதாக நான் இருக்க வேண்டும். அப்படி ஒரு கணவன் எடுத்துக்கொண்டு அவரோட உதவி, அவருக்கு அல்லாஹ்வோட உதவி கிடைக்கும், அல்லாஹ்வோட அன்பு கிடைக்கும். மனைவி எடுத்து கொடுத்தா மனைவிக்கு அல்லாஹ்வோட உதவி அன்பு கிடைக்கும். ரெண்டு பேரும் எடுத்துக்கொண்டா ரெண்டு பேரும் கிடைக்கும், வீட்டுல பறக்க தெரியும்.
சுப்ஹானல்லாஹ். எந்த வீட்டுல இந்த மென்மை எடுபட்டு போய் எப்பயுமே சத்தம் கேட்டுக்கிட்டு எப்பயுமே பிரச்சனை வந்துக்கிட்டு, அவ்வளவுதான். உமர் ரலியல்லாஹு சம்பவம்னு சொல்லுவாங்க, அது லைஃபானது, பலவீனமானது. அவ்வளவுதான். உமர் ரலியல்லாஹு ஒருவர் தன் மனைவி பத்தி சொல்ல போகும்பொழுது மனைவி சத்தம் போட்டுக்கிறான் உமர் ரலியல்லாஹுக்கு, உமர் ரலியல்லாஹுவோட மனைவி. அது நிறைய பேர் பயனில் சொல்லுவாங்க, என்ன சேக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னு நினைச்சிருவாங்க. அது பலவீனமானது. நிறைய விஷயங்களை விட்டுட்டு போறோம் வேண்டாம், பலவீனமானதுங்கிறதுக்காக வேண்டி அது அது அதுல ஒரு டைம் வேஸ்ட் ஆயிரும். அப்ப எனவே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், எந்த வீட்டில் அதிகமா சத்தம் போட்டு அதிகமா பிரச்சனைப்படுத்தி கொண்டு மென்மையை இழந்து விட்டால், யார் மென்மையை இழந்து விடுவாரோ அவர் அனைத்து நலவுகளையும் இழந்து இழந்து விடுவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப வீட்டுல மென்மை இருந்தா எல்லாமே சரியாகும். அப்ப அல்லாஹ் ஒரு வீட்டுல ஹைர நலவை நாடினால் அங்கு மென்மை அல்லாஹ் நுழைப்பான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணவன் மனைவி நீங்க மென்மையை கடைபிடிச்சு பாருங்க, எதுலையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து பொறுமை செஞ்சு கொஞ்சம் புரிந்து கொஞ்சம் யோசிச்சு உடனே எடுத்த எடுப்புல பேசி எடுத்த எடுப்புல வார்த்தைகளை விடாம, ஏதோ தவறுகள் இருக்கும், அந்த தவறுகள் நம்மளை திருத்துறதுக்கான ஒரு முகவரியா இருக்க வேண்டுமே தவிர தவறுகள் வந்து இன்னும் ஒரு தவறு செய்ய வைக்க கூடாது. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி. எனவே எந்த வீட்டுல இந்த ரிஃப்க் இல்லாமல் போகுமோ அங்க கயிறும் இருக்காது, பரக்கத்தும் இருக்காது, அல்லாஹ்வோட உதவியும் இருக்காது, அல்லாஹ்வோட அன்பும் இருக்காது. அப்ப அந்த வீட்டுல எப்படி பரக்கத்து உண்டாகும்? அதே மாதிரி இமாம் யஹ்யா இப்னு அபி கதீர் ரஹிமஹுல்லாஹ் சொல்வது, இமாம் அபூ நுஐம் அல் அஸ்பஹானி ஹில்யத்துல் அவுலியா எழுதுறாங்க, எந்த வீட்டுல இந்த ஜினா விபச்சாரத்துல ஒரு தாக்கம் இருக்குமோ, அதே மாதிரி வீண் விரயம் இருக்குமோ, மோசடி, கணவன் மனைவிக்கு தெரியாம, மனைவி கணவன் கணவனுக்கு தெரியாம இல்லீகலாக உறவுகள் பேச்சுக்கள் இருக்குமோ, அங்க பரக்கத்து இல்லாமல் போய்விடும். இந்த மூன்று விஷயம் இருந்தால் இமாம் யஹ்யா இப்னு அபி கதீர் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, அபூ நுஐம் அபூ நுஐம் அல் அஸ்பஹானி ரஹிமஹுல்லாஹ் ஹில்யத்துல் அவுலியா பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் இந்த ரிஃப்கோடு நடந்து கொள்ள வேண்டும். தவறுகளாக இருந்தாலும் சரி, குற்றம் குறைகளாக இருந்தாலும் மென்மையை கடைபிடித்து நாம் என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கையை நகர்த்த வேண்டும்.
நஹ்ஜிஹி இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் எங்களை படைத்த ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹுவை மிக மிக நெருக்கமான ஒரு சந்தர்ப்பத்திலே சந்தித்து கொண்டே இருக்கின்றோம். அல்லாஹுவை நாங்கள் மிக நெருக்கமாக சந்திக்கின்ற ஒரு இடம்தான் சுஜூதுடைய சந்தர்ப்பம், சஜிதாவுடைய சந்தர்ப்பம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ரபு மா யகூனுல் அப்து இலா ரப்பிஹி வஹுவ சாஜித் ஃபஅக்ஸிரு ஃபீஹி துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் அல்லாஹுக்கு மிக நெருக்கமாக இருக்கின்ற சந்தர்ப்பம், அல்லாஹுவை மிக அண்மித்திருக்கின்ற சந்தர்ப்பம் எதுவென்றால் அது அவன் சுஜூதிலே இருக்கின்ற சந்தர்ப்பம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த செய்தி முஸ்லிமினுடைய சஹீஹ் முஸ்லிமினுடைய நானூத்தி எண்பத்தி இரண்டாவது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்?
ஒரு அடியான் அல்லாஹுக்கு மிக நெருக்கமாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அவன் துவாக்கள் அதிகமாக அந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். துவாக்களை அவன் அதிகப்படுத்திக் கொள்ளட்டும், அதிகமாக துவா செய்யட்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே அத்தஹியாத்திலே நாங்கள் இருக்கின்ற பொழுது அத்தஹியாத்து ஓதுகின்றோம் இல்லையா, அதற்கு பின்னால் சலவாத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேரிலே சலவாத்து சொல்லி இன்னக்க ஹமீத் என்று ஹமீதும் மஜீத் என்று முடிக்கின்றோம். அதற்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தஹியாத்து ஓதியதன் பின்னால் சும்ம யதஹய்யரு மினல் மஸ்அலதி மா ஷா, ஒரு அடியான் அவன் வேண்டியதை விரும்பியதை அவன் நாடியதை அவன் கேட்டுக்கொள்ளட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நாம் விரும்பியவற்றை நாம் சஜிதாவிலே கேட்கலாம், மிக நெருக்கமான சந்தர்ப்பம். அதே போன்றுதான் அத்தஹியாத்திலே நாம் அதை ஓதி முடிந்த பின்னால் நாம் கேட்டுக்கொள்ளலாம். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமினுடைய நானூத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலே பிரார்த்தனை செய்வதை பற்றி சொல்லுகின்ற பொழுது வஅம்ம சுஜூத், சுஜூதுடைய சந்தர்ப்பத்திலே ஃபஜ்தஹிது ஃபி துஆ, நீங்கள் துஆவிலே அதிகமாக ஈடுபடுங்கள், அதிகமாக துஆ செய்து கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபகமினுன் ஐயுஸ்தஜாப லக்கும், நீங்கள் சுஜூதிலே கேட்கின்ற பிரார்த்தனை நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த செய்தியும் சஹீஹ் முஸ்லிமுடைய நானூத்தி எழுபத்தி ஒன்பதாவது நபி மொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் எத்தனை சந்தர்ப்பங்களை அல்லாஹுவை நெருங்கி இருக்கிறோம், எத்தனை சந்தர்ப்பங்கள் நாம் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஒரு கட்டத்திலே போய் நாம் துஆ கேட்காமல் விட்டு வருகின்றோம் என்றால் அது எவ்வளவு கை சேதத்துக்குரிய விஷயம் சகோதரர்களே. ரமலானுடைய காலத்திலே இரவு வணக்கத்திலே நாம் நெற்றிய சஜிதாவிலே வைத்து நாம் வேண்டியதை விரும்பியதை எங்களுக்கு தேவையானதை எனக்கு, என்னுடைய குடும்பத்துக்கு, என்னுடைய சகோதரர்களுக்கு, உறவினர்களுக்கு, ஊருக்கு, உலகத்துக்கு என்று எவ்வளவு விஷயங்களை கேட்கலாம் சகோதரர்களே. சில சகோதரர்கள் யோசிக்கலாம், கியாமுல்லை நாங்கள் தொழுகின்றோம், நீண்ட சுஜூது செய்கின்றோம், பிரார்த்தனை செய்கின்ற சந்தர்ப்பம் அது, ஆனால் எங்களுக்கு அரபு மொழி தெரியாதே, நாங்கள் எப்படி பிரார்த்திப்பது என்று நாங்கள் யோசிப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, அரபு மொழி தெரியாவிட்டால் நீங்கள் தமிழிலே கேளுங்கள், சஜிதாவிலே தொழுகையிலே கேளுங்கள், தமிழ் மொழியிலே உங்களுக்கு கேட்க முடியுமா கேளுங்கள், அல்லது உங்களுக்கு ஆங்கிலம் தெரியுமா கேளுங்கள். எந்த மொழி என்பது பிரச்சனை அல்ல. ஏன் நான் இரண்டாவது ஹதீஸை சொன்னேன், முஸ்லிமிலே வரக்கூடிய இரண்டாவது ஹதீஸை ஏன் சொன்னேன் என்றால், முஸ்லிமினுடைய நானூத்தி இரண்டாவது செய்தியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள், நீங்கள் விரும்பியதை அல்லாஹ்விடம் கேளுங்கள், நீங்கள் நாடியதை கேளுங்கள். அப்படி என்றால் அரபு தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் தேவைகள் இருக்கிறது, அரபு தெரி அரபு மொழி தெரிந்தவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்விடம் கேட்க முடியும்? அப்படி இல்லை சகோதரர்களே, அல்லாஹ் நீதியானவன். நாங்கள் பிறந்தது தமிழ்நாட்டிலே பிறந்திருக்கிறோம், இலங்கையிலே பிறந்திருக்கிறோம், அல்லது தமிழ் பேசக்கூடிய தாயினுடைய வயிற்றிலே பிறந்திருக்கிறோம் என்று சொன்னால் எங்களுக்கு அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களால் முடியுமான பாசையில் எங்களுடைய ரப்போடு நாங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். அல்லாஹ் அநியாயக்காரன் அல்ல. நீங்கள் சஜிதாவிலே கேளுங்கள், வேண்டிய மொழியிலே கேளுங்கள். ஷேகுல் இஸ்லாம் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த கருத்தை சொல்லுகிறார்கள். நீங்கள் தமிழ் மொழியிலே கேட்கலாம், அது அனுமதிக்கப்பட்டது. அதே போன்று நவீன கால இஸ்லாமிய அறிஞர்கள், நிறைய அறிஞர்கள், சாலிஹ் அல் ஃபௌசான் போன்ற இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிஞர்களும் சொல்கிறார்கள், யாருக்கு அரபு தெரியவில்லையோ அவர்கள் தமிழ் மொழியிலே கேட்கலாம். அதே போன்று நவீன கால இஸ்லாமிய அறிஞர் சாலிஹ் அல் முனஜ்ஜித் அவரும் அதே கருத்தை சொல்லுகிறார். எனவே நாங்கள் நினைத்து விடக் கூடாது அல்லாஹ்வுடன் நாங்கள் எப்படி கேட்பது என்று. நீங்கள் சஜிதாவிலே கேளுங்கள், ஒவ்வொரு நாளும் கேளுங்கள், தொழுகையிலே கேளுங்கள், தமிழிலே கேளுங்கள், உங்களுக்கு முடியுமான பாசையிலே கேளுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக பதில் சொல்லுவான். அல்லாஹுக்கு நெருக்கமாக இருக்கின்ற சந்தர்ப்பங்கள் எங்களை விட்டு வீணாகிக் கொண்டே செல்கிறது சகோதரர்களே. அல்லாஹுக்கு நெருக்கமாக இருக்கின்ற சந்தர்ப்பங்களை நிச்சயமாக நாங்கள் பயன்படுத்த வேண்டும். இந்த ரமலானிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய தேவைகளை சஜிதாவிலே சுஜூதிலே கேட்க வேண்டும். அல்லாஹ்விடம் நாங்கள் சஜிதாவிலே கேட்கின்ற பிரார்த்தனை வெகு சீக்கிரமாக அங்கீகரிக்கப்படும். சஜிதாவிலே நாங்கள் கண்ணீர் துளிகளை வடிக்க வேண்டும். அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும், யா அல்லாஹ் எனக்கு நீ இதை தந்துவிடு யா அல்லாஹ், எனக்கு ஆரோக்கியத்தை தந்துவிடு யா அல்லாஹ், நல்ல ஈமானை தந்துவிடு யா அல்லாஹ், இஹ்லாஸை தந்துவிடு யா அல்லாஹ், இறையச்சத்தை தந்துவிடு யா அல்லாஹ், ஆரோக்கியத்தை தந்துவிடு யா அல்லாஹ், உலகத்திலே ஏற்பட்டிருக்கிற கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், நோய் நொடிகள் இவை எல்லாவற்றையும் நீக்கிவிடு யா அல்லாஹ், உலகத்துக்கு அருளையும் சமாதானத்தையும் சாந்தியையும் நீ கொடு யா அல்லாஹ் என்று நாங்கள் கேட்க வேண்டும் சகோதரர்களே. அதற்கு சிறந்த சந்தர்ப்பம் தான் இந்த ரமலானுடைய மாதம். எனவே நாங்கள் பயன்படுத்துவோம். நாங்கள் பயப்படாமல் அல்லாஹ்விடம், எங்களுடைய ரப்பிடம் நாங்கள் நிச்சயமாக எங்களுக்கு முடியுமான தெரிந்த மொழியிலே கேட்போம். அல்லாஹ் நிச்சயமாக அங்கீகரிப்பான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே சொல்லிவிட்டார்கள், நீங்கள் விரும்பியதை கேளுங்கள் என்று. நாங்கள் கேட்போம், அல்லாஹு தாலா நிச்சயமாக அதை எங்களுக்கு தருவான். நாங்கள் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை நாங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். எப்பொழுதும் பாவத்தை நாங்கள் அல்லாஹ்விடம் கேட்டுவிடக் கூடாது. உறவுகளை துண்டிக்கின்ற விஷயத்தை நாங்கள் கேட்டுவிடக் கூடாது. நல்லதை கேட்போம், நிச்சயமாக நல்லது நடக்கும். அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களை அறிந்தவன். நாம் கேட்கின்ற ஒவ்வொரு பிரார்த்தனையும் அல்லாஹ் நிச்சயமாக பதிலளிக்க காத்துக் கொண்டிருக்கிறான். சுஜூதை சஜிதாவை தவறவிட்டு விடாதீர்கள். அல்லாஹு தாலாவுக்கு நெருக்கமான சந்தர்ப்பத்தை வீணாக்கி விடாதீர்கள். எனவே சஜிதாக்களை சுஜூதுகளை நாங்கள் பயன்படுத்துவோம். எங்களுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடம் கேட்போம். நிச்சயமாக அல்லாஹு தாலா எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவான். வல்லவன் அல்லாஹு தாலா எங்களுடைய அனைத்து தேவைகளையும் எங்களுடைய அனைத்து ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தருவானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.